Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்க எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பி வந்துடுறாங்க. மண்டபத்தில் எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் கிட்ட உங்ககிட்ட நான் சொன்னல கல்யாணத்துக்கு பணத்தை கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு அந்த பணத்தை இந்தாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே பாண்டியனோட பொண்ணு பெரிய பொண்ணு வந்து சொல்றாங்க, இன்னும் கல்யாணமே முடியல, இன்னும் ஏகப்பட்ட செலவு இருக்கு, இப்பவே வந்து இந்தாங்கன்னு பணத்தை கொடுத்தா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விடு, நான் வந்து என் பையனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றேன், அவங்க இந்த பணத்தை வேண்டாம்னு நான் சொன்னாலும் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த பணத்தை வாங்குறேன்னு பாண்டியன் சொல்றாங்க. அது சரி, பொண்ணுக்கு எத்தனை பவுன் நகை போட்டிருக்காங்க அது தெரியலன்றாங்க. அப்படின்னா எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்ட அளந்து பார்த்துடுவோன்னு சொல்றாங்க. உடனே பாக்கியம் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பதறி போறாங்க. ஏன்னா நகை எல்லாமே கவரிங், இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன நடக்குமோ தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பதறி போறாங்க. பாக்கியம் ஐயோ அவ்வளோதான் மாட்ட போறோம், இந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. தங்கமயில் திடீர்னு ஹெவியா வந்து பேனிக் ஆயிடுறாங்க. ஹெவியா பேனிக் ஆயிட்டு அப்படியே வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே சரவணன் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பதறி போயிட்டு இப்போ நம்ம தங்கமயில ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க சரியா சாப்பிடாம இருந்ததுனால மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட சரவணன் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.